நான் வந்து டாக்டர் ஆதிரா. என்னோட கிளினிக் பேர் வந்து ஜீவனி ஹோமியோ கேர். இங்கே வந்து 2023ல ஃபெப்ரவரி 16க்கு தான் இந்த கிளினிக்கு ஆரம்பிச்சது. மோஸ்ட்லி வந்து குழந்தைகளுக்கு வரணும் அடிக்கடி வரன நோய்கள், சளி, அலர்ஜி, ஆஸ்மா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸு. என்னோட மெயின் ஸ்பெஷாலிட்டி வந்து லேடிஸுக்கு வரன கம்ப்ளைண்ட்ஸ் தான் மெயினாக பார்த்துட்டு இருக்கேன். அவங்களோட மாசவிடா ரிலேட்டடாக இருக்குன்னா issues, irregular menstrual cycles, PCOD, அதுக்கப்புறம் வந்து fibroid and heavy menstrual flow due to many complaints, many underlying pathology, அதெல்லாம் தான் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்குன்னா நோய்கள். அது தவிர வந்து ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி, என்ன காரணத்தினால இன்ஃபர்டிலிட்டி ஆகுது, குழந்தை இல்லாமல் ஆகுது, அது பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் நம்ம இந்த கிளினிக்கில் நான் கொடுக்குறேன். ஹோமியோபதியில் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸை குணப்படுத்த முடியும். அதாவது குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் என்ன நோயாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி அதோட ரீசன் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மெடிசன் கொடுக்குவேன். அதாவது ஒரு பர்சனுக்கு ஒரு மெடிசன், அதாவது அவங்களோட ஒரு டோட்டாலிட்டி, அவங்களோட எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் இதுவரை அவங்களோட ஹிஸ்டரி, இப்போ இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே பார்த்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் என்ன அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மெடிசன் கொடுத்து தான் நம்ம நோயை வந்து க்யூர் பண்ணுறது. ஸோ அதனால வந்து இந்த நோயை நமக்கு சொல்ல முடியாது. நமக்கு 1 2 3ன்னு சொல்லி நமக்கு டேபிளில் வைக்க முடியாது இந்தந்த நோய்க்கு தான் க்யூர் பண்ண முடியும்னு. ஆனாலும் நம்மளோட கிளினிக்கில் வர மெயின் நோய்ஸ் என்ன நோய்கள் என்னன்னு சொன்னால், அதாவது மெயினாக வந்து அலர்ஜிக் கம்ப்ளைண்ட்ஸு, ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட்ஸு, பின்ன ஃபீமேல் மென்ஸ்ட்ரல் இரகுலாரிட்டிஸு, அதுக்கப்புறம் வந்து ஆஸ்மா, பின்ன அடுத்தது வந்து தைராய்டு டிசார்டர்ஸு, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுக்கெல்லாம் நல்லாவே நம்மளோட மெடிசனால, ஹோமியோபதிக் மெடிசனால க்யூர் பண்ண முடியுது. ஹோமியோபதி வந்து ஒரு ஹாலிஸ்டிக் சிஸ்டம் ஆஃப் மெடிசன் தான். அதாவது ஹோமியோபதியால வந்து நம்ம வந்து ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்ஸுக்கு மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன். எதனால அந்த ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது, அது maybe mostly due to some emotional ஸ்ட்ரெஸ்னால தான் வந்திருக்கும். அதுக்கு தான் சொல்லுவேன் சைக்கோசொமேட்டிக் டிசீஸ் சொல்லுவேன். ஸோ அது தவிர சம் பேத்தாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுக்கு நமக்கு வந்து என்ன அதோட ரூட் கோஸ், என்ன டிசீஸ் ஆனாலும் அதுக்கு ஒரு ரூட் கோஸ் இருக்கு. அது நம்ம கேஸ் டேக்கிங் பண்ணும்போது ரொம்ப டீப்பாக பேஷண்டோட விஷயங்களெல்லாம் கேட்கும்போது அதோட என்ன ரீசன் நமக்கு தெரிஞ்சிடும். அதோட சேர்ந்து அதோட சிம்டம்ஸ், பேஷண்டோட subjective symptoms, physical symptoms and mental symptoms எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம மெடிசன் கொடுக்குறாங்க. ஹோமியோபதியில வந்து சர்ஜரி கிடையாது, ஆனால் சர்ஜிக்கல் டிசீஸுக்கு க்யூர் பண்ண முடியும். அதாவது வந்து கால் பிளாடர் ஸ்டோன், அது வந்து ஒரு எமர்ஜென்சி கண்டிஷன், சர்ஜிக்கல் கண்டிஷன் தான். ஸோ எப்போ நம்ம அலோபதி மாடர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் வந்து அவங்க வந்து அது இமீடியட்டா ரிமூவ் பண்ணணும்னு தான் சொல்லுவேன். ஆனா ஹோமியோபதியால அந்த கல்லை வந்து நமக்கு டிசால்வ் பண்ணி அந்த அதோட டிஸ்டர்பன்ஸ், அது அந்த கல்லுனால வர disturbance like pain, severe colic pain, அது வந்து ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன். அந்த பெயின், அந்த கல் வந்து டிசால்வ் ஆகுறது, அது தவிர அதோட சேர்ந்து வர லிவர்ல இருக்கிற ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ், இது எல்லாமே நமக்கு வந்து கியூர் பண்ண முடியும். லேடிஸ்க்கு வந்து ஜிம்முக்கு போகிறது எல்லாம் ரொம்ப நல்லது தான். ஏன்னா ஒரு ரெகுலர் எக்ஸசைஸ் ரூட்டீன் வந்து ஃபாலோ பண்ணுறது இந்த ஜிம்மு வழியாக நமக்கு சாதிக்கலாம். ஆனால் சில லேடிஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஓவரா எக்ஸசைஸ் பண்ணுறது, ஓவர் வெயிட் தூக்குறது அதெல்லாம் பார்த்துருக்கு. ஆனால் அது வந்து சம்டைம்ஸ் வந்து நம்மளோட அப்டாமினல் மசில்ஸ் கொஞ்சம் லூஸ் ஆகிறதுக்கும், ஈவன் சர்ஜரி எல்லாம் முடிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் ஹெர்னியா போல இருக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு கூட சான்சஸ் ஜாஸ்தி தான். ஸோ அப்படி இருக்கிற பேஷண்ட்ஸ், இப்போ சர்ஜரி முடிஞ்ச பேஷண்ட்ஸ் லேடிஸு, C-section delivery முடிஞ்ச லேடிஸு, அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம வெயிட் தூக்கி அந்த மாதிரி எல்லாம் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுறது ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வழி ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். சில பேருக்கு வந்து பசி இல்லாமல் இருக்கிறது, அது இல்லைன்னா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இது சாதாரணமாக நம்ம பார்த்துட்டு வருது. அது எதனால வருதுன்னு பார்த்தா மோஸ்ட்லி வந்து டியூ டு மெனி ஸ்ட்ரெஸ், நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால வரலாம். அது வந்து மேபி ஃபேமிலியில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஆகலாம், அது இல்லைன்னா ஒர்க் ஸ்ட்ரெஸ் ஆகலாம், அது இல்லைன்னா ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சு அந்த மாதிரி எல்லாம் கூட ஸ்ட்ரெஸ்னால வந்து பசி இல்லாமல், அது இல்லைன்னா டிப்ரெஷன், ரொம்ப சேடாக இருக்குது, ஏதோ ஒரு ஷாக்குக்கு அப்புறம் ரொம்ப ஏதோ ஒரு ட்ராமா அவங்களோட லைஃப்ல நடந்திருக்கலாம், அதுக்கப்புறம் கூட நமக்கு வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக போனதுனால வந்து கூட பசி இல்லாத மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கூட வரலாம். ஸோ இதுக்கெல்லாம் மெயின் காரணம் நம்மளோட ஹார்மோன்ல இருக்கிற இம்பேலன்ஸ் தான். நமக்கு என்ன ஸ்ட்ரெஸ் வந்தாலும் அது நம்மளோட ஹார்மோன்ல வந்து ரொம்ப ஒரு பாதிப்பு கொண்டு வந்துடுவேன். அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறது. நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறது ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் ஒரு இஷ்யூவாக மாறிட்டு இருக்கிறது. அது நம்மளோட லைஃப் ஸ்டைலான இருக்கிற ஒரு மெயின் ஒரு இஷ்யூன்னு சொல்றது நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். அதாவது அன்டைம் ஃபுட் ஹேபிட்ஸு, அது இல்லைன்னா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப ஓவராக இருக்கிற ஸ்ட்ரெஸ், அது ஃபேமிலியில இருந்தாலும் அது இல்லைன்னா ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆனாலும் கூட அதெல்லாம் அந்த ஃபேமிலியில இருக்கிற அந்த டிஸ்ஹார்மனி கூட இன்ஃபர்டிலிட்டிக்கு காரணமாயிடலாம். ஸோ அது தவிர நமக்கு லேடிஸுக்கு வந்து ஏதாச்சும் பேத்தாலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருந்தால், டிசீஸ் இருந்தால், யூட்ரஸ்ல ஏதாச்சும் ஃபைப்ராய்டு, அது இல்லைன்னா ஓவரியில சிஸ்ட்டு, இப்போ பிசிஓடி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தால் கூட நமக்கு வந்து குழந்தை தங்காது. மேல்ஸுக்குன்னா அது அவங்களுக்கு ஸ்பெர்ம் கம்மி ஆகிறது, அது ஸ்பெர்மோட குவாலிட்டி கம்மியாகிறது, அதோட மோட்டிலிட்டி கம்மியாகிறது, இதெல்லாம் கூட அதுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு ரீசன் தான். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்றதுனால பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு அசிடிட்டி வர்றதுக்கு சான்சஸ் ஜாஸ்தியா இருக்கு. அது கூடாம அவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் வீட்ல இருந்து ஸ்கிப் பண்ணிட்டு கேன்டீன்ல அதுல நான் ஏதாச்சும் பக்கத்துல இருக்கிற கடையில இருந்தெல்லாம் வந்து சம் ஸ்நாக்ஸ், சமோசா, அதுல நான் பன் அந்த மாதிரி ஜங்க் ஃபுட் எல்லாம் எடுக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து ஒபிசிட்டி, அதாவது ரொம்ப அமித பாரம் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ், இன்னும் நிறைய வந்து மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் அதெல்லாம் வர்றதுக்கு கூடுதல் ரொம்ப ஜாஸ்தி சான்சஸ் இருக்கு. சில பேர் வந்து கோபத்தால வந்து கத்துறது, ஏதாச்சும் திங்ஸ் எல்லாம் உடைக்கிறது, மற்றவங்க மேல அவங்களோட கோபத்தை காமிக்கிறது, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால என்ன ஆயிடும்னா அது கேட்கணவங்களுக்கும் அது பாதிக்கப்படும், அது தவிர அவங்களுக்கும் அது ரொம்ப பாதிக்கப்படும். எப்படின்னா அவங்க அப்படி ரொம்ப கத்தும் போது அவங்களோட ஹார்மோன்ஸ், அட்ரினாலின் ஹார்மோன்ஸ் வந்து அப்படியே ரஷ் ஆகுறது. அட்ரினாலின் ஹார்மோன் ரஷ் ஆகும்போது பிபி ஜாஸ்தி ஆகிறதுக்கு, அதுல என்ன some any hysterical reaction like fainting, அதுல நான் ரொம்ப டிஹைட்ரேட் ஆகின மாதிரி கூடி கொலாப்ஸ் ஆகின மாதிரி அந்த மாதிரி நிலைமைக்கு கூட போறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. ஸோ நம்மளோட இமோஷன்ஸே வந்து கண்ட்ரோல் பண்றது, பேலன்ஸ் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக நமக்கு எக்ஸசைஸு, யோகா அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், என்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். அது தவிர நமக்கு வந்து ஹோமியோபதி மெடிசனால இந்த மாதிரி பிஹேவியரல் டிசார்டர்ஸ் இருக்கிறவங்களே நல்லாவே க்யூர் பண்ணவும் முடியும். நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணும்போது, அதில் நான் ஏதாச்சும் வேற ஒரு இடத்துக்கு போகும்போது யூரின் எல்லாம் வந்து சப்ரஸ் பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு அது ஹைஜீன் எல்லாம் பார்த்து எங்கேயும் போகாம அப்படியே அடக்கிடுது. ஈவன் பசங்க கூட ஸ்கூல்ல போனா அங்கே நீட்டா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் அடக்கிறது நம்ம சாதாரணமா பார்க்குற ஒரு காரியம்தான். அதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு யூடிஐ, அதில் நான் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் என்ன ஒரு நோய் வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதனால கரெக்டு தான், ஹைஜீன் எல்லாம் பார்க்க வேண்டியது அவசியம்தான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த யூரின் சப்ரஸ் பண்ண கூடாது. அந்த டைமுக்கு அந்த அர்ஜி வரும்போது ட்ரை டு அந்த போகிறதுக்கு ட்ரை பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரும்போது அது ரொம்ப கேர்லெஸ்ஸாக அப்படியே விடாதீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் நீங்கள் இமீடியட்டாக எடுக்கணும். ஏன்னா அது அப்படி டிலே பண்ணும்போது உங்களுக்கு திருப்பி அது ரொம்ப உடம்புக்கு வந்து பாதிப்பு தான் கொண்டு வந்துடுவேன். ஸோ நம்மளோட கிளினிக்கில் வந்து அந்த என்ன நோயின்னு நமக்கு தெரிஞ்சால் வந்து நமக்கு கரெக்டாக அவங்க சாரி அது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி ரொம்ப எஸ்பெஷலி வந்து ஃபீமேல் ரிலேட்டட் இஷ்யூஸு அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா நீங்கள் எங்களோட கிளினிக்கு விசிட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஹோமியோபதி மெடிசனாலே வந்து உங்களை உங்களோட நோயிலிருந்து குணப்படுத்தி உங்களோட சஃபரிங்ஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்து வரலாம். கிளினிக் பேர் வந்து ஜீவனி ஹோமியோ கேர். ஸோ இது வந்து லொக்கேட் பண்ணியிருக்கிறது வந்து வளசரவாக்கத்தில் SVS Nagar first main road என்ன இடத்துல தான். இங்கே மெயின் ஒர்க்கிங் டைம் வந்து morning 10 to 1 and evening 6 to 9 PM. We will give best treatment for your health issues.